Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனுசு ராசிக்காரங்க கடந்த ஏழரை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அதாவது கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் கிடையாது. அதாவது கிரைண்டரில் போட்டு இந்த மாவு அரைப்பாங்களே தெரியுமா, அந்த மாதிரியே அரைச்சிட்டாங்க. அதே மாதிரி டீ போடுறதுக்கு அந்த டிகாஷன் தூளை நல்லா பிழிஞ்சு எடுப்பாங்களே தெரியுமா, அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டாரு சனி பகவான். அந்த ஏழரை சனியால் நீங்கள் எந்த துறையிலையுமே எந்த இதுலேயுமே நீங்கள் மேன்மையை அடைய முடியல. அதிக முதலீடு, அதிக ஆர்வம் எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி திருமணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதாவது வாழ்க்கையில் எவ்வளவோ நம்பினவங்க எல்லாமே கைவிட்டுட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஏகப்பட்ட உதவியை பண்ணியிருப்பீங்க, அதாவது கைமாறு பார்க்காம பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நாளைக்கு அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க பணத்தையும் சரி, உங்களால் முடிஞ்ச உதவியும் சரி, எல்லாருக்குமே வந்து நீங்கள் கொடுத்து உதவிருப்பீங்க. நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் உதவியே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்தில் உங்களுக்கு யாருமே உதவியே பண்ணலை. அதெல்லாம் யார், நண்பர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு நீங்கள் நல்லாவே புரிஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக ஒரு ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஏழரை சனி வந்து ஒரு பழமொழியாக இருக்குது, முடிசூடி ஆண்ட மன்னனும் பிடி சாம்பல் ஆவான் ஏழரை சனி வந்துனா. சரிங்களா? ஏழரை சனி வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டமான நேரம். அந்த நேரத்தில் வந்து முதலீடை நீங்கள் அதிகமாக பண்ணி நம்ம வளரணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம குழந்தை மனைவி குழந்தையெல்லாம் நல்ல முறையில் பார்த்துக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் அதிக முதலீடு பண்ணி நீங்கள் சந்திச்சதோ பெரும் நஷ்டம் மட்டும்தானே தவிர லாபம் எதுலேயுமே உங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு எந்த ஒரு மேன்மையுமே அடையலை. நாலு பேர் பார்த்து உங்களை சிரிக்கிற மாதிரி, என்ன இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் எதுக்கு எதுக்குமே லாய்க்கில்லை போல் இருக்கு, எல்லாத்தையுமே இவன் வளரவே மாட்டான் போல் இருக்கு, அவ்வளோதான், இவன் இவன் படுத்து எழுந்திருக்கவே மாட்டான், இது மேலே இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் என்னத்துக்கு உதவ போகிறான் அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் இதுக்கு மேலே நீங்கள் நல்லா வரப்போகிறீங்க. சரிங்களா? முதல்ல அதை நீங்கள் நம்பணும். உங்களுக்கு குரு பகவான் அஞ்சாவது இடத்துல வந்திருக்காரு, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அந்த துறையை முயற்சி பண்ணுங்கள். வேலைலாம் சூப்பர் வேலை கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இல்லை நான் முயற்சிலாம் பண்ணினேன், எனக்கு வேலை கிடைக்கல, ஒரு வேலை கிடைக்கலன்னா ஒரு மாதம் கழித்து எனக்கு கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. சரிங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி நான் முயற்சி பண்ணேன், வேலை கிடைக்கல, உண்மையாலுமே நீங்கள் கிடைக்கலன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதுக்கு நான் பொறுப்பு. அப்படிப்பட்ட நேரம் அது, அப்படியேப்பட்ட நேரம். அதாவது ஒரு பையன் வந்து தனுசு ராசி தான், இந்த குரு பயிற்சி இப்போ இந்த குரு பயிற்சிக்கு முன்னால் இந்த ஏழரை சனி முடிகிற நேரத்தில், ஏழரை சனி முடிஞ்சு இந்த ஒரு ஒரு மாதத்தில் சரியா வ வந்தாப்பில் அந்த குரு பயிற்சி நடந்தது இல்லையா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு குரு பயிற்சி.
ஜாதகம் பார்க்க வந்திருந்தாப்புல. நான் சொன்னேன், தம்பி உனக்கு வேலை கிடச்சிரும்பா. அந்த பையன் சென்னைக்கே போகல, சரிங்களா? சென்னையில் தான், சென்னைக்கு போனால் தான் வேலை கிடைக்கும். போகல, ஊர்லேயே தான் அந்த பையன் பிஇ முடிச்சுட்டு ஊர்லேயே தான் சுற்றிட்டு இருக்கான். எந்த வீட்லேயும் வறுமை. அப்பா வந்து அப்பாவும் அந்த பையனும் வராங்க. ஏதோ பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, இப்போ வேறு எந்த தொழில் எனக்கு ஏதாவது இது பண்ணணுன்னா நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அவன் ஏழரை சனி காலத்தில் போய் கொஞ்ச நாள் சென்னையில் இருந்துட்டு எந்த வேலையும் இல்லாமல் வந்துட்டான். அதனால் வேலை கிடைக்குன்ற நம்பிக்கை அந்த பையனுக்கு இல்லை. சரிப்பா இப்போ நீ அப்ளை பண்ண உடனே கிடைக்கும் நான் சொன்னேன். அந்த பையனுக்கு நம்பிக்கை இல்லை. சரி, நான் வந்து பல முறை சொன்னதால் எனக்காண்டி அவன் பண்ணனான். அந்த வேலை வாய்ப்பு வெப்சைட்லாம் ஒரு சிலது இருக்குது, நௌக்ரி, மான்ஸ்டர் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது வேலை நமக்கு வேணும்னா நம்ம குவாலிஃபிகேஷன் என்னது அது எல்லாத்தையுமே அதில் நம்ம கொடுத்தோம்னா அது வந்து எந்தெந்த கம்பெனி அதில் வந்து அந்த வேலைக்கு கம்பெனி தேடும்போது உங்கள் உங்கள் ரெசியூமெல்லாம் எடுத்து காமிங்க. உடனே உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னா அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவன் நம்பிக்கை இல்லாமல் போனான், சரிங்களா? இவ்வளோ தூரம் போய் அவன் என்ன நினச்சான், சென்னைக்கு போய் வர்றது அந்த செலவே வேஸ்ட்டுன்னு நினச்சான். நம்ம போய் அங்கேருந்து கடைக்கு போகுது அப்படின்னு போனான். அவனுக்கு வேலை கிடைச்சிட்டுது, சரிங்களா? வேலை கிடைச்சிட்டுது. நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அவனுக்கு. நம்பவே முடியல, அவனாலேயும் நம்ப முடியல, அவங்க அப்பாவாலையும் நம்ப முடியல. நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அவன் போயிட்டான், இப்போ சென்னைக்கே போயிட்டான் அவன். அப்படிப்பட்ட ஒரு காலம். நீங்கள் நெகட்டிவாக இல்லை நமக்கு கிடைக்காது, நம்மளால் முடியாது, நம்ம வந்து இல்லை அதெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான். இப்போ குரு பயிற்சி அஞ்சாவது இடத்துல குரு வந்திருக்காரு, ஏழு ஒம்பது இந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரு. சனி பகவானும் மூணாவது இடத்துல இருக்கார், மூல திரிகோணத்துலையும் இருக்கார், சரிங்களா? இப்போ ஒரே தனுசு ராசியில் ஒரு சின்ன பொட்டி கடை வச்சிருக்க ஒருத்தரும் இருப்பார், மிகப்பெரிய அம்பானியும் தனுசு ராசியில் இருக்காருன்னு வச்சிங்களா. நீங்கள் நினைக்கலாம், அது எப்படிங்க தனுசு ராசி தான் ரெண்டு பேருக்குமே, அவர் எப்படிங்க அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், இவர் வந்து இவரும் தனுசு ராசி தான், இவர் பொட்டி கடை வச்சிருக்காருன்னு நீங்கள் நினைக்கலாம், சரிங்களா? அது உங்களுடைய நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்றது உங்கள் விருப்பம், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அவர் லாபத்தை கொடுவார். இப்போ ஒருத்தர் பொட்டி கடை வச்சுருக்காருன்னு வச்சிங்களா, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஒரு லாபம் கிடைக்குது. இப்போ ஐயாயிரரூவா லாபம் கிடைக்கும், இல்லை ஒரு பத்தாயிரம் லாபம் கிடைக்கும், பத்தாயிரமே கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்குது, பத்தாயிரம் லாபம் கிடைக்கும். இப்போ அம்பானி வந்து அவர் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரர், அவருக்கு என்ன அவருக்கு என்ன நடக்குன்னா, ஜியோ அப்படின்ற ஒரு மொபைலை ஒரு சிம் கார்டை நம்ம அறிமுகப்படுத்தணுன்ற அந்த ஒரு ஐடியா அவருக்கு வரும். அதுதான் அந்த ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு நல்லது பண்ணுவார், உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். நீங்கள் எந்த ஜாப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்கள் எந்த பிஸ்னஸை தேர்ந்தெடுக்கிற இது எடுக்க போகிறீங்கன்றது உங்கள் கையில், சரிங்களா? இப்போ நீங்கள் வேலை தேடினீங்கன்னா ஈஸியாக வேலை கிடைச்சிடும். இதே பிஸ்னஸ் பண்ணாலும் நல்ல முறையில் நடக்கும், சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். இது எல்லாமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்து நான் சொல்லி இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்க யாருமே கிடையாது, சரிங்களா? அந்த அளவுக்கு அருமையான நேரம். இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும்.
ஒரு நாற்பதாயிரமே சம்பளம் வரட்டுமே, ஈஸியாக கோடீஸ்வரன் ஆகலாங்க, ஈஸியாக ஆகலாம். ஒரு ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் நம்ம சேமித்தாலே போதுமே. பத்தாயிரம் சேமித்தா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருது. நீங்கள் வந்து இருபதாயிரத்தை கூட தள்ளிடுங்க, ஒரு லட்சமே வச்சிங்களா. அதை வந்து அடுத்த வருஷம் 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 நீங்கள் ஒரு ஒரு லட்சம் நீங்கள் வந்து சேமிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். மினிமம் சேமித்தாலே பத்தாயிரம் சேமிக்கலாம், ஒரு லட்சம் சேமிக்கிறீங்க. அந்த அதுக்கு அடுத்த வருஷம் அந்த ஒரு லட்சம் வச்சு ரெண்டு லட்சமாக மாற்றணும், சரிங்களா? அதுக்கு அடுத்த வருஷமும் நீங்கள் ஒரு லட்சம் சேமிப்பீங்க. மொத்தம் மூணு லட்சமா, மூணுலேருந்து ஆறாக மாறுதா, ஆறுலேருந்து பன்னெண்டாக மாறுது, சரிங்களா? பன்னெண்டை கூட விட்டுருங்க, பத்து லட்சமே நம்ம ரவுண்டப் பண்ணிக்கோ, பத்தாச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் இருபது ஆச்சு, இருபது லட்சம், அப்புறம் நாற்பதாவது, நாற்பது எண்பதாவது, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் சேமிச்சிக்கின்னு அதை நல்ல முறையில் அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போனால் ஈஸியாக ஒரு பத்தே வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆயிடலாங்க. இன்னும் ஒன்று, நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் அளவுக்கு வந்துட்டுன்னு வச்சிக்கலாம், ஒரு வீட்டு மனையை வாங்கி போடலாம். எங்கே வாங்கி போட்டாலும் அது வந்து பன்மடங்கு ஒரே வருஷத்தில் ரெண்டு டு மூணு மடங்குலாம் அதிகமாகிற இடம்லாம் இருக்குது. அது வந்து உங்கள் மூளையை தான் நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, உங்கள் மூளையை தான் நீங்கள் செலவு செய்யணும், சரிங்களா? நீங்கள் தான் அதை சிந்திக்கணும். ஆகையால் நம்ம இதுக்கெல்லாம் ஆகணும். அதாவது கோடி கணக்கில் நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னா அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. ஸ்மார்ட்டாக எப்படி நம்ம வந்து கஷ்டப்படாமல் அதை எப்படி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நம்ம எப்படி எளிமையாக நம்ம எப்படி அதை சம்பாதிக்கணும்னா ஏகப்பட்ட வழி இருக்குது இந்த உலகத்தில், சரிங்களா? அதே மாதிரி சம்பளம் கிடச்சிதுன்னா, வேலை கிடச்சுன்னா வேலையை மட்டும் நீங்கள் நம்பக்கூடாது. வேலை நம்புங்க, வேலையும் போகணும். அதேமாதிரி சைடில் ஏதாவது ஒன்று, சரிங்களா? ஒன்று ரெண்டு அது உங்கள் விருப்பம். அது பத்து வேலை கூட நீங்கள் பாருங்கள், அது உங்கள் விருப்பம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஏன்னா பல வழியில் வருமானம் வந்தால் தான் நம்ம முன்னேற முடியும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாளுக்கு நாள் ஏற்றிக்கினே போகிறாங்க, சரிங்களா? ஒரு பத்து ரூபா இருக்கிற பொருளில் ஒரு மாதம் கழிச்சு போனால் பதினஞ்சு ரூபாங்கிறான், அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு போனால் இருபது ரூபாங்கிறான், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருமானத்தை வரணும், சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.